60,000 கோடி மதிப்பீட்டில் ஆந்திராவில் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கான அனுமதி கொடுத்து அதற்கு ஒப்பந்தமும் கொடுத்து நிதியும் வந்து மத்திய அரசு வந்து ஆந்திர அரசுக்கு கொடுத்திருக்கிறது. அதை சந்திரபாபு நாயுடுடைய தொடர் அழுத்தத்தின் காரணமாக எப்பொழுதெல்லாம் சந்திரபாபு நாயுடு வந்து மத்தியில் வந்து கை ஓங்குதோ அப்போல்லாம் வந்து நிறைய தொழிற்சாலைகளை வந்து ஆந்திரா கொண்டு போயிடுவார், தமிழ்நாட்டுக்கு அது வந்து ஒரு கேள்விக்குறி தான் அப்படின்னு வந்து ஒரு பேச்சு அடிபடும். இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா அதே போல் ஒரு ஆக்கப்பூர்வமான சுற்றுச்சூழலை பாதிக்காத அளவுக்கு நமக்கு தொழிற்சாலை கேட்டு பெறுவதற்கான விஷயங்களை தமிழக அரசு தீவிரம் காட்டுமா?
நல்ல கேள்வி. இப்போ இது வந்து தமிழக அரசாங்கத்திற்கும் ஆந்திராவுக்கும் மட்டுமில்லை, ஒட்டுமொத்தமாக உலகமெங்கும் இருக்கிற ஒரு தாட்டு தான் நீங்கள் சொல்கிறது. இயற்கையை பாதிக்காமல், இயற்கை சூழலை பாதிக்காமல் ஒரு தொழிற்சாலைகள் அமைவது என்பதும் ஹியூமன் ஃப்ரெண்ட்லி ஒரு இண்டஸ்ட்ரீஸ் பண்ணுறதுங்கிறது வந்து இயல்பாக எல்லா நாடுகளிலும் இருக்கிறது ஒன்று. கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றத்தை ஹூ வந்து 2030 வரைக்கும் இலக்கு நிர்ணயித்திருக்கிறது, ஜீரோ எமிஷனுங்கிறது. இப்போ நம்ம 2050 வரைக்கும் கேட்டிருக்கோம், ஹூவில் வந்து அறிக்கை கொடுத்துருக்கோம், ஜீரோ எமிஷன் நாங்கள் வந்து 2050க்குள்ளே கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. அது மாதிரி மின்சாரத்துறைகளில் இருக்கிற நிறைய அந்த நிலக்கரி பேஸ்டில் வந்து கார்பன் டை ஆக்சைடு வெளியீடுகள் அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்லும்போது அதுலேயும் இப்போ டெக்னாலஜி டெவலப்மெண்ட் நிறையா கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. காலையில் அந்த ஆர்டிக்கல் நான் படித்தேன். அந்த மாதிரியான மாற்றங்கள் வருவது என்பதும் நீங்கள் சாதாரணமாக அந்த நம்ம இந்த அயன் பண்ணுற கடையில் நிலக்கரியை வச்சு அயன் பண்ணுறது கூட இப்போ வந்து தடை பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லாமே எலக்ட்ரிசிட்டிக்கு மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரியான சிந்தனைகள் வந்து பொதுவாகவே உலகமெங்கும் வந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் கடந்த காலங்கள் என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அந்த வளர்ந்த நாடுகள், அந்த நாடுகளில் எந்த தொழிற்சாலைகளை எல்லாம் நடத்த முடியாதோ, எது வந்து இயற்கைக்கு மாறான இயற்கையை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கிறத வந்து வளரும் நாடுகள் மேலே திணிச்சாங்க. நீங்கள் வந்து நைஜீரியா, எத்தியோப்பியா மாதிரி இந்தியா மட்டுமே ஸ்டெர்லைட்டாலேயே நான் நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கலாம். அது மாதிரி வந்து நிறைய ஆலைகள் வந்தது. அந்த நேரத்தில் ஒரு அவேர்னஸ் நமக்கு இல்லை. ஆனால் இப்போதைக்கு வந்து அதனுடைய விழிப்புணர்வு நமக்கு நிறையா வந்துட்டதுனால இப்போ இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்குமான தொழில் வளம், அந்த தொழில் வளம் என்பது இரண்டு நிலைகளில் நீங்கள் பிரிக்கலாம். இப்போ வந்து சாதாரணமாக நீங்கள் சொல்கிறத வந்து அந்த ஒரு புள்ளியில் மட்டும் நம்ம பேசிட முடியாது. திறன் மேம்பாடு என்பதும் இங்கே இருக்கிற இளைஞர்கள் மாணவர்களுடைய திறன் என்ன, அந்த திறனை பயன்படுத்தக்கூடிய தொழிற்சாலைகள் எங்கே இருக்கிறது, விவசாயம் பண்ணக்கூடியது கிட்டத்தட்ட கடந்த ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா 62% விவசாய கூலிகள் வந்து குறைந்துட்டாங்க. எல்லாமே வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைடுக்கு மாறிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு கிட்டத்தட்ட நம்மளுடைய தொழில் வளர்ச்சியில் பார்த்திங்கன்னா 55% சர்வீஸ் செக்டார்ஸ் தான். ஒரு 18% தான் மேனுஃபேக்சரிங் செக்டார், ஒரு 16% விவசாயம். அந்த மாதிரி பிரித்து பிரித்து நம்ம பார்க்கிற பொழுது இப்போ இந்த இடத்துல இருக்கிற திறன் பெற்ற இளைஞர்களை வைத்து எந்த தொழிற்சாலைகளை செய்யலாம் என்பது அரசு திட்டமிடுவது என்பதும், இரண்டாவது வந்து நீங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் செக்டாரில் தான் வந்து நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும். இந்த எம்எஸ்எம்இ செக்டார் தான் வந்து வேலைவாய்ப்பில் 94% இந்தியாவில் வேலைவாய்ப்பை உருவாக்குவது எம்எஸ்எம்இ செக்டார். ஒரு 6% மட்டும்தான் கார்ப்பரேட் இண்டஸ்ட்ரீஸ் வேலைவாய்ப்பை உருவாக்குங்கிற புள்ளி விவரங்கள்லாம் நம்ம நிறையா படிச்சிருக்கிறோம். அப்படி பார்க்கிற பொழுது அந்த மேனுஃபேக்சரிங் சைடில் எம்எஸ்எம்இ செக்டாருடைய வளர்ச்சி என்பது எந்தெந்த செக்டாரில் வளர்ச்சி கொண்டு வரணும். இப்போ நீங்கள் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் நிறையா வருதுன்னா அதோட சப்போர்ட்டிங் இண்டஸ்ட்ரீஸ் அதில் எம்எஸ்எம்இயில் வருது. அந்த மாதிரியான சிந்தனையும் வளர்ச்சியும் தமிழகத்தில் நீண்ட நாளாக பேசப்படுகிறது. பட் கடந்த 3 ஆண்டுகளில் திமுகவினுடைய ஆட்சியில் இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 6,24,000 கோடி ரூபாய் அந்த அந்நிய முதலீடை வந்து மெமரண்டம் அண்டர்ஸ்டாண்டிங் போட்டதுக்கு அடிப்படை காரணமே பெண்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுக்கணும், மாற்றுத்திறனாளிகளுக்கான வேலைவாய்ப்பை உருவாக்கணும். ஏன்னா லேபர் பார்ட்டிசிபேஷன் ரேஷியோவில் இந்தியாவினுடைய பெண்களுடைய பங்கு 25%. 50% வந்து பெண்கள் இருக்கிற நாட்டில் 25% பேர் தான் வேலைக்கு போகிறாங்க. அது ஃபார்மல் செக்டார், இன்ஃபார்மல் செக்டார், அதை நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கங்க, 25% தான். இதையே வளர்ந்த நாடுகள் சீனாவில் பார்த்தீங்கன்னா 68% பெண்கள் வேலைக்கு போகிறாங்க. ஆனால் நம்ம ஊரில் 72% ஆண்கள் தான் வேலைக்கு போகிறாங்க. 15 வயதுலேருந்து இந்த 59 வரை கணக்கு பண்ணிங்கன்னா அப்போது ஆண்களுடைய வேலைவாய்ப்பு என்பதும் 72% தான். பெண்கள் வந்து 25%. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அடிப்படை காரணம் பெண்களுடைய இங்கே வந்து லேபர் பார்ட்டிசிபேஷன் ரேஷியோ பார்த்தா 37%. இந்தியாவிலே வேலை பார்க்கிற மேனுஃபேக்சரிங் செக்டாரில் வேலை பார்க்குற ஒட்டுமொத்த பெண்களுடைய சதவீதத்தில் 43% தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள். ஸோ இந்த புள்ளி விவரங்கள்லாம் எதை காட்டுதுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே நம்மகிட்ட இருக்கிற பொட்டென்ஷியல் என்ன, நம்மளுடைய வாட்டர் ரிசோர்ஸ் என்ன இருக்குது, நம்மளுடைய எலக்ட்ரிசிட்டி பேஸ் என்ன இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸில் என்ன இருக்காங்க, நம்மளுடைய திறன், இந்த வேலை வாய்ப்புக்கு செல்லுடைய திறன் இருக்குது. இதெல்லாம் மையப்படுத்தியான தொழிற்சாலைகளை உருவாக்குவதும் இயற்கைக்கு மாறாக இயற்கைக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய தொழிற்சாலைகளை கொண்டு வருவதில்லை என்கிற நிலைப்பாடு என்பது தமிழக அரசாங்கம் எடுத்திருக்கிறது ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக நீங்கள் பார்க்கலாம்.
சந்திரபாபு நாயுடு போல் வந்து இவர் வந்து கேட்குற அந்த வேகத்தை இன்னும் தீவிரப்படுத்தணுமா?
இல்லை, நீங்கள் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட போய் கேட்கறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. மத்திய அரசாங்கம் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தான் நடக்கும். சந்திரபாபு நாயுடு நம்ம இப்போ அதில் ஆட்சி நடக்குது, நிதிஷ்குமார் ஆட்சி நடக்குது. இவர் ஒரு $3.6 பில்லியன் கேட்டிருக்காரு, அவர் ஒரு $12 பில்லியன் கேட்குறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து உடனடியாக $1 பில்லியன் எங்களுக்கு சிறப்பு நிதியாக ஒதுக்கீடு பண்ணுறாங்க. யார் வீட்டு காசை யாருக்கு கொண்டு கொடுக்குறீங்க? ஏற்கனவே நமக்கு வர்ற GSTயில் வர்றதே 32 பைசா தான். ஒன்றுமில்லா உத்தரப்பிரதேசத்துக்கு கொண்டு போய் 1 ரூபா அவன் சம்பாரித்து கொடுக்குறவனுக்கு 1 ரூபாய் 71 பைசா நீங்கள் திருப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
இப்போ ஒதுக்கீடு கூட 4% தான் tamilnadu கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 14% உத்தரப்பிரதேசத்துக்கு பீகார் கொடுத்துருக்குறாங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது இவங்க வந்து அழுத்தத்தின் மூலமாக கேட்டு பெறுவது என்பது அவ்வளவு எளிதாக பாஜக செய்து விட முடியாது. ஆனால் ஒரு மாநிலம் வளர்ச்சி அடைய வேண்டும், அந்த மாநிலத்திற்கு தேவையானதை கொடுப்பதை நம்ம மறுப்பதற்கு இல்லை. ஆனால் மற்ற மாநிலங்களை விட கூட்டணியில் இருக்கிறோம், அந்த கொடுக்கிற அழுத்தத்தின் மூலமாக ஒரு ஒன்றிய அரசாங்கம் அவங்களுக்கு செய்துன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர்களுக்கு தேவையான தொழிற்சாலைகளை கேட்டு பெறுவது, அதில் என்னங்க பண்ண போகிறீங்க? ப்ரைவேட் இண்டஸ்ட்ரீஸ் தான், பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் மூடிக்கிட்டு வர்றான். இந்த இப்போ உதய் மின் திட்டம் கொண்டு வந்த நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரைவேட் இண்டஸ்ட்ரீஸை டெவலப் பண்ணுறதுக்காக கொண்டு வந்தது தான். அதோட நீங்கள் எல்லாத்தையும் கூட்டி கழித்து கடைசியாக பார்த்தா அதுதான் அவங்களுடைய நோக்கம். அப்படி இருக்கிற பொழுது பொதுத்துறை நிறுவனங்கள் வேலைவாய்ப்பு என்பது ஒன்றிய மத்திய அரசாங்கத்தில் இல்லை. தனியார் துறைகளுடைய முதலீடு என்பது ஏற்கனவே சந்திரபாபு நாயுடு ஐடி காரிடாராக ஹைதராபாத்தை கொண்டு வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்தவர் தான். அதனால் அவர் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச ஆள் தான். கேட்டு பெறுவதில் தப்பில்லை, அவர் கேட்டு பெற வேண்டும். நாம் கேட்டு பெற வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். ஆனால் நாம் அவர்களுக்கு எதிர் நிலையில் இருப்பதால் ஒன்றிய அரசாங்கம் நம்மளை எந்த விதத்திலும் கவனத்தில் எடுத்துக்கொள்வதில்லை. தமிழகத்தை வந்து ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தான் பார்க்குறாங்க. ஏன்னா சென்னை பெருவெள்ளம், தென் மாநிலங்கள் பெருவெள்ளத்துக்கு ஒரு பைசா கூட கொடுக்காத ஒரு அரசாங்கத்தை பற்றி தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால் நமக்கான வழியை கொண்டு போவதற்கு ஒரு பெரிய சிறப்பு நோட் பண்ணிக்கங்க. எல்லாரும் எடப்பாடியார் கூட சொன்னார், எதுக்கு பார்த்தாலும் குழு அமைக்கிறாங்க குழு அமைக்கிறாங்கன்னாங்க. அந்த குழு அமைத்தது தான் இன்றைக்கு தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கான அடிப்படை காரணம். எவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட்ஸில் இருக்காங்க. நீங்கள் துறை சார்ந்த அமைச்சர், துறை சார்ந்த செயலாளர்கள்ட்ட ஓர் அளவுக்கு மேலே நீங்கள் எதையும் கேட்டு பெற முடியாது. அவங்களுக்கு ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்கும். 24x7 வேலை பார்த்துட முடியாது. அவனுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்கும். இது தேவையில்லாமல் இந்த ஐடியாவை கொடுத்துட்டா நமக்கு தேவையில்லாமல் வேலை பளு கூடும்னு பயப்படலாம். ஆனால் ஒரு குழு வந்து ஒரு வழிகாட்டுதலோடு இந்த திட்டங்களை கொண்டு வந்து கொடுக்கிற பொழுது அதை ஏற்று நடக்கிற, அதை அனலைஸ் பண்ணி அது தமிழகத்திற்கு எது சிறப்புன்னு கொண்டு வர்றாங்கல்ல, அது தமிழகத்தில் இருப்பது என்பது தமிழகம் வந்து அவருடைய வளர்ச்சியை வந்து நீங்கள் வந்து மத்திய அரசாங்கம் நினைத்தாலும் தடுத்து விட முடியாது என்கிற சூழ்நிலைக்கு தமிழகத்தினுடைய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறத நான் ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்கிறதுக்காக நான் சொல்லலை, உண்மையில் நடப்பது அதுதான் சிறப்பாக இருக்குன்னு சொல்லணும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.